மனசுக்குள்ள ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா படம் எடுக்கிறது. அந்த படத்தை பார்க்குற பொதுமக்களும் என்ன பண்ணுறதுன்னா, அதில் அவன் என்ன அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான்றதை கவனிக்க விட்டுறது. இதுதான் இந்த எலைட்டு புத்தி. இந்த எலைட்டுகள் வந்து ஏதாவது கருத்து சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நல்லா கூர்ந்து கவனிங்க, அதில் உள்ள ஒரு அஜெண்டா இருக்கும், அவனுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த அஜெண்டா இல்லாமல் அவன் கருத்து சொல்லவே மாட்டான். ஏன்னா அவன் கருத்து சொல்லும்போது தெளிவாக இருப்பான், இதை இப்படி கொண்டு போய் சொன்னாதான்டா அவனுக்கு நம்ம சொல்றது வந்து மண்டையில ஏறும் அப்படின்னு அவன் வந்து குக்கப் பண்ணி வந்து கொண்டாந்து கொடுப்பான். அப்படி இந்த படம் முழுவதுமே குக்கப் பண்ணப்பட்ட படம் ஒரு படம். இந்த படத்தோட நோக்கம் என்னன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் இல்ல அந்த தொழிலாளிகளின் குடும்பத்தார் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அடுத்த ஃபோன், நீங்க கேரளாவை சேர்ந்த நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது வே அரபு நாடுகளில் வேலை பார்த்துருந்தா இது நடந்ததா இல்லையான்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க கமெண்ட்ல. ஃபோன் பண்ணோடனே எப்படிப்பா இருக்கேன்னு அந்த அம்மா அழுதுருப்பாங்க, எதுக்குப்பா போட்டு அங்கே கஷ்டப்படுற, பேசாம நீ அடுத்த மாதம் வந்துருப்பா அப்படின்னு இருப்பாங்க. நீ அரபு நாட்டுக்கு போனாலே இது மாதிரி எங்கேயா போய் மாட்டிப்ப, முஸ்லீம்ஸ் எல்லாம் உன்னை இப்படி தான் கொடுமைப்படுத்துவான் அப்படின்னு காட்டுறதுக்காகவே எடுத்த படம். அதாவது கேரளாவின் பொருளாதாரத்தை ஒழிச்சு கட்டணுன்றதுக்காக எடுத்த படம். இதை நீங்கள் அப்படி பார்க்கணும் இந்த படத்தை. இந்த படத்தை நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா, பார்த்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள் யாராவது உங்களை ஃபாரின் வரியான்னு கூப்பிட்டீங்கன்னா போக மாட்டீங்க. ஒன்றுக்கு பத்து வாட்டி யோசிப்பீங்க, டேய் நம்மளை கொண்டு போய் அங்கே விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த படத்தோட நோக்கம் என்ன, ஃபாரினுக்கு போகிறோன்னா போகாத, போனோன்னா சிக்கி சின்ன பின்னமாயிடுவேன் அப்படின்னு உங்க மனசுல பதிய வைக்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட படம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம். aadujeevitham அந்த படத்தை பற்றி பேசினாலே நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. நான் ஒரு மூணு நாலு முறை அதை பார்த்துருக்கேன் நான். இப்போ aadujeevitham குறித்து ஒரு டிஸ்கஷனும் போயிட்டுருக்கு. இப்போ வழங்கப்பட்ட தேசிய விருதுகளில் ஆடு ஜீவிதத்துக்கு வந்து அவார்டு தரல அப்படின்னு வைரமுத்துலேருந்து ஊர்வசி வரைக்கும் எல்லாருமே பேசுகிறாங்க. சில பேர் அந்த அது வந்து க்ரைட்டீரியாவில் இந்த வருஷத்துக்கு வரல, அடுத்த வருஷத்துக்கு தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வேறு பக்கம் வச்சுருவோம். இப்போ ஆடு ஜீவிதம்னு சொன்னாலே உங்களுக்கு ஏன் கோவம் வருது? ரொம்ப கடுப்பாகி பேசுவீங்க, எதனால்? ஆடு ஜீவிதம் படம் பிடிக்கலையா உங்களுக்கு?
படம் பிடிக்குது பிடிக்கலன்றது வேற செய்தி. ஒரு படம் வந்து என்ன செய்தியை சொல்ல வருது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் முக்கியமான விஷயம். இந்த படத்தில் அவங்க சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஒரு இஸ்லாமிய வெறுப்பு மட்டும் இல்லை, இஸ்லாமிய நாடுகளின் மீதான ஒரு வெறுப்பை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த படம் செஞ்சிருக்கு. அதாவது இந்த படத்தோட கதைப்படி என்னென்னா, இந்த பிருத்திவிராஜ் வந்து ஒரு கிராமத்தில் ஆற்று மணல் எடுக்கக்கூடிய, அங்கே பில்டிங் கட்டணும்னா மணல் வேணும்ல, நம்ம ஊரில் கூட சொல்லுவாங்களே, இங்கேருந்து மணலை பூரா கேரளாக்கு அனுப்பிச்சிட்டாங்க கேரளாக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு. அந்த காட்சிகள்லாம் ஆரம்பத்தில் வரும்.
ஏன் மணல்லாம் இங்கேருந்து கேரளாக்கு கேரளாக்கு ஏன் இங்கேருந்து போகுது அப்படின்னா, கேரளாவோட பெரும்பாலான பகுதிகள் வந்து சமதளம் கிடையாது. சமதளம் இருந்தால் தான், சமதளம் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஆற்றுல தண்ணி வற்றணும். ஆற்றுல தண்ணி வற்றினா தான் மணல் ஒதுங்கும். அப்போ தான் மணல் எடுக்க முடியும். மணலை எடுத்தால் தான் அடுத்த வாட்டி ஆற்றுல தண்ணி ஒழுங்காக போகும். இந்த பெரனியல் ரிவர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஆண்டு முழுவதும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நதி. அப்படி ஒரு நதி தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. எங்கன்னா திரு திரு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அந்த தாமிரபரணின்னு ஒரு நதி சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு நதி மட்டும்தான் தமிழ்நாட்டில் பெரனியல் ரிவர். வருஷம் பூரா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். மற்ற எல்லா நதிகளும் பார்த்தோம்னா பாதி நேரம் தண்ணி இருக்காது. அப்போ மணல் ஒதுங்கும், மணல் எடுப்பாங்க. கேரளாவில் எல்லா ஆறுமே எப்போவுமே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் போக அந்த ஆறுகள்லாம் வந்து ஒரு நிலையான ஒரு இடமா இருக்காது. அதனால என்ன ஆகும்னா மணலே எடுக்க முடியாது. அந்த மணல் எடுக்கக்கூடிய அந்த வேலையை காட்டியிருப்பாங்க. ஆற்றுக்குள்ளே முங்கி உள்ளே போய் மணல் அடியிலேருந்து அள்ளி அதை ஒரு ஜல்லடை மாதிரி போட்டு தூக்கிட்டு வந்து தண்ணி இல்லாமல் போய் மணல் அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதுக்கப்புறம் பயன்படுத்தணும். ஆயிரம் வேலை இருக்குன்னு வைங்க. அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கும் நபர் வந்து வருமானம் பத்தலைட்டு அரபு நாடுகளுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது யாரோ ஒரு நண்பர் வந்து நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி இவர் அங்கேருந்து கிளம்பி இவரும் இவர் நண்பரும் போகிற மாதிரி கதை ஸ்டார்ட் ஆகும். இவங்க அங்கே போய் இறங்கின உடனே என்ன நடக்கும்னா, அன்னைக்கு வந்து இவங்க ஏதோ ஒரு நாள் முன்னாடி போயிட்டாங்களா ஏதோ போல் அந்த நிறுவனத்தை சேர்ந்த ஆட்கள்லாம் லீவில் இருந்தாங்க. அவங்கள தொலை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியல. அப்படி தொடர்பு கொள்ள முடியாமல் இவங்க முழிச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு சேக்கு மாதிரி ஒரு ஆள் வந்து நீ தானே வந்திருக்கிறன்னு அவங்க அரபிக்கில் பேசி பாஸ்போர்ட்டை கொடு அப்படின்னு பிடுங்கிக்கிட்டு வண்டியில் ஏறு அப்படின்னு ஏற்றிக்கிட்டு எங்கேயோ கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு, ஒரு இவனை கூட வந்தவனை ஒரு இடத்துல விட்டு இவனை கொண்டு போய் இன்னொரு இடத்துல இறக்கி விட்டு அவனை போட்டு அடி அடின்னு அடித்து ஆடு மேய்க்க சொல்லி இவன் அந்த ஆட்டோட ஆடாவே ஆடு மாதிரியே வாழ்ந்தான், சோத்துக்கும் தண்ணிக்கும் இல்லாமல் கஷ்டப்பட்டான் அப்படின்னு அதை உருகி உருகி எடுக்கிற மாதிரி நம்ம ஊரில் இது ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா வறுமையை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணுறது. வறுமை இருக்குது இல்லைன்னுலாம் சொல்லலை. வறுமையில் இருப்பவர்களை பார்த்து நாம் பரிதாபப்படணும், அவர்களுக்கு முடிந்த உதவியை செய்யணும் அப்படிங்கிறதுலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை வந்து ஒரு காவியம் மாதிரி கொண்டு போய் காட்டுறதுன்றது நம்ம ஊரில் அது ஒரு பழக்கம் இருக்குது.
இல்லை, இப்போ அது மாதிரி நடந்திருக்கு தானே, நடந்ததை தானே காட்டுறாங்க.
அது மாதிரி நடந்த கேஸ் எங்கே இருக்குன்னு இவங்க முதல்ல கேஸை சொல்லி ரெஃபர் பண்ணணும்.
இல்லை, இப்போ இங்கேருந்து வேலைக்கு கூட்டின்னு போயிட்டு அங்கே ஆடு மேய்க்க விட்றாங்கன்ற தகவல் எல்லாருமே சொல்கிறாங்க தானே.
ஏங்க ஆடு மேய்க்கிறேன்னு போகிறவங்க தான் ஆடு மேய்ப்பாங்க.
ம்.
ஒரு நாட்டில் வந்து வீசாலாம் சும்மா கொடுக்க மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இங்கே இன்ஜினியர் வேலைன்னு சொல்லி கூப்பிட்டு போய் மா ஆடு மேய்க்க விட்டாங்க அப்படின்லாம் கதை கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படிலாம் விட முடியாது. Everybody is accountable. நீங்கள் ஃபாரினுக்கு போகிற ஒவ்வொரு ஆளை பற்றின டீட்டெயிலும் அந்தந்த ஊரில் இருக்க எம்பசியில் இருக்கும்.
இல்லை, இப்போ ஆடு மேய்க்கிறது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பெண்களை வந்து அங்கே கூப்பிட்டு போயிட்டு ப்ராஸ்டியூஷன் அமைச்சிட்றாங்க அப்படின்லாம்.
இல்லை, அந்த கதை வேறம்மா. அது வந்து வீட்டு வேலைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு நடக்கக்கூடிய கொடூரங்கள். அது நடக்கலைன்னு நான் சொல்லலை, நடக்குது. அது அங்கே மட்டும்தான் நடக்குதுன்னுலாம் இல்லை, பல இடங்கள்ல நடக்குது, பல நாடுகளில் நடக்குது. அது சிங்கப்பூரில் கூட நடக்குது, மலேசியாவில் கூட நடக்குது, அரபு நாடுகளில் நடக்குது, ஐரோப்பிய நாடுகளில் நடக்குது, எல்லா இடத்துலையும். அது வந்து பெண்களுக்கு எதிரான தனிப்பட்ட கொடுமை. அது அது வேற டாபிக், அது இந்த டாபிக் உள்ளே வராது.
அது வேற டாபிக். அது
இங்கே இவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு ஆளை கூட்டு போய் அவனது விருப்பம் இல்லாமல் கட்டாயமாக ஒரு இடத்துல ஆடு மேய்க்க விட்டு அவனுக்கு அடிப்படையான உணவு இணவு எதுவுமே கொடுக்காம அவன் கடைசி வரை கஷ்டப்பட்டு அங்கேருந்து அவன் எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்து ஒரு பெரிய இந்த என்ன சொல்கிறது, ஒரு ஹைவேஸில் வந்து ஒரு லாரியை பிடிச்சி எங்கேயோ ஒரு மலையாளி ஹோட்டலில் போய் தங்கி அதுக்கு பிறகு அங்கேருந்து அசைலமுக்கு போய் அப்படி போனால் இப்படி இப்படிலாம் வரும். இதில் உண்மை தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட பாஸ்போர்ட்டே தொலைஞ்சு போச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நேராக போய் அங்கே இருக்கிற இந்தியன் எம்பசியை போய் காண்டாக்ட் பண்ணால் போதும். எம்பசியை காண்டாக்ட் பண்ணி உங்கள்
இல்லை, அவரால் அந்த பாலைவனத்துலேருந்து வெளியே வர முடியலன்றது தானே அந்த கதையோட இதுவே.
அது கதையோட இது இல்லை, இவங்க அந்த கட்டமைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீ அரபு நாட்டுக்கு போனாலே இது மாதிரி எங்கேயா போய் மாட்டிப்ப, முஸ்லீம்ஸ் எல்லாம் உன்னை இப்படி தான் கொடுமைப்படுத்துவான் அப்படின்னு காட்டுறதுக்காகவே எடுத்த படம். அதாவது கேரளாவின் பொருளாதாரத்தை ஒழிச்சு கட்டணுன்றதுக்காக எடுத்த படம். இதை நீங்கள் அப்படி பார்க்கணும் இந்த படத்தை. இந்த படத்தை நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா, பார்த்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள் யாராவது உங்களை ஃபாரின் வரியான்னு கூப்பிட்டீங்கன்னா போக மாட்டீங்க. பொண்ணுக்கு பத்து வாட்டி யோசிப்பீங்க, டேய் நம்மளை கொண்டு போய் அங்கே விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு.
ஆ, அந்த பயம் இயல்பாக வருது, பார்த்தா வருது தான்.
அதுதான் அந்த படத்தோட நோக்கமே. அந்த படத்தோட நோக்கம் என்ன, ஃபாரினுக்கு போறோன்னா போகாத, போனோன்னா சிக்கி சின்ன பின்னமாயிடுவேன் அப்படின்னு உங்க மனசுல பதிய வைக்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட படம்.
இதில் கேரளாவுடைய பொருளாதாரத்தையும் இது எப்படி தொடர்பு?
ஏன்னா கேரளாவில் பெரும்பான்மையானவர்கள் குறைந்த கல்வி அறிவோடு மீனியல் ஜாப்ஸ், அதாவது கைகளால் செய்யக்கூடிய கால்களால் செய்யக்கூடிய வேலைகள், லேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலைகளுக்காக போகக்கூடியவங்க, நர்ஸு வேலைக்கு போகிறவங்க, டிரைவர் வேலைக்கு போகிறவங்க தான் பெரும்பாலும் அதிகமான எண்ணிக்கையில் போகிறவங்க. இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து பெரிய படிப்பெல்லாம் இருக்காது. கேரளாவை பொறுத்தவரை ஒருத்தனுக்கு சரியாக படிப்பு வரல, இல்லை குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில் இருக்குன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்கள்ட்ட வந்து சொல்கிறதே தான் சொல்லுவாங்க, எப்படியாவது பத்தாம் கிளாஸை பாஸ் பண்ணுறா, லைசன்ஸை வாங்கிட்டு அங்கே போய் ஆயில் ஆயில் டேங்கர் ஓட்ட போயிடலாம், பொண்ணா முதல்ல எப்படியாவது நர்சிங் படிச்சிரு, இந்த வறுமையை விட்டு வெளியே வந்துடலாம். கேரளாவை பொறுத்தவரை தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒம்பது சதவீதம் மலையாளிகளுக்கு ஒரே ஒரு லட்சியம் என்ன தெரியுமா? கேட்டாலே இதான் சொல்லுவாங்க, நாட்டில் ஒரு வீடு கட்டணும் சார் அப்படிமா. எப்படி நாட்டில் ஒரு வீடு கட்டணும்? அந்த வீடு எப்படி கட்டணும்? அந்த தரவாடு ஸ்டைலில் கட்டணும். அது அது ஒன்று தான் அவங்களுக்கு லட்சியமே.
இங்கே தமிழ்நாட்டிலே ஃபேமஸ் தானே கேரளா மாடலில் வீடு கட்டணுன்றது.
தரவாடு ஸ்டைலில் வீடு கட்டணும் பச்சையாக சொன்னால். அது இல்லை, அது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. அவங்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து வரும்? அந்த ஊரில் யார் பணக்காரனாக இருக்கானோ அவனை பார்த்து தான் இன்ஸ்பிரேஷன் வரும். அவனை மாதிரியே நம்மளும் ஒரு வீடு கட்டணும். அது கட்டணும்னா இங்கேருந்து சம்பாதிச்ச முடியாது, அரபு நாடுகளுக்கு போயிடலாம் நம்ம. ஏன்னா அரபு நாடுகளில் மலையாளி கம்யூனிட்டியே தனியாக இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் போனீங்கன்னா நீங்கள் அரபு தேசத்தில் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ண மாட்டீங்க, ஏதோ கேரளாவுக்கு வந்துட்டோன்ற மாதிரி இருக்கும்.
அது அந்த ஸ்டாண்டப் காமெடி எல்லாமே கிண்டல் பண்ணிட்டுருப்பாங்க. நாட்டில் எவட அப்படின்னு கேட்டாலே நீங்கள் வந்து எங்கே போய் நீங்கள் நாட்டில் எவடன்னு கேட்டாலே யாராவது ஒருத்தன் வந்து சொல்லுவான் பதில் உங்களுக்கு.
ஏன்னா அது வந்து அவ்வளோ அந்த மைக்ரேஷன்றது வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக நடக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து கேரளா. இன்னும் சொல்லப்போனால் கே இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச புதுசில் திருவிதாங்கூர் மகாராஜா சொன்னது என்னென்னா, நாங்கள் பாகிஸ்தான் கூட சேர்ந்துக்கிறோம், ஏன்னா எங்களுக்கு கடல் வழியாக பக்கம், ப்ளஸ் வந்து அரபு நாடுகளோடு எங்களுக்கு வியாபாரம் செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தான் கேட்டாங்க. சில பேர் வந்து உடனே கமெண்ட்டில் வந்துடுவாங்க, அது வந்து கேரளா கிடையாது ஜுனாகத் அப்படிம்பாங்க. ஜுனாகத்தும் கேட்டான், கேரளாவும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் போய் கையில் காலில் விழுந்து கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போவும் அவங்க வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க, அவங்களும் சரி நம்மளும் சரி வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கிறோம், ஏன்டா சேர்ந்தோன்னு. அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்போ இந்த படத்தோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் போய் கஷ்டப்பட்டான்றது இல்லை, நீ தப்பிக்கவே உனக்கு வழி இல்லை. அது கதையை எப்படி முடிச்சிருப்பான் அப்படின்னா, இங்கே அரபு நாட்டுக்கு போனால் என் வாழ்வு ஒளிமயமாக மாறும் அப்படின்னு நம்பி போன இருபது வருஷம் கழித்து பிச்சைக்காரனா நான் மறுபடியும் ஊருக்கு போக போகிறேன், என் ஊர்லேயே என்கிட்ட ஒன்றும் இல்லை. அப்போ அரபு நாடுகள்ன்றது உனக்கு வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கான விடிவெள்ளிலாம் கிடையாது, அது ஒரு சுடுகாடு, உள்ளே போனோன்னா நரகம், நீ செத்து சுண்ணாம்பா போயிடுவ அப்படின்னு பரப்புறதுக்காக எடுக்கப்பட்ட படம். ஆனால் உண்மை நிலவரம் என்ன தெரியுங்களா? பெரும்பாலான அரபு நாடுகளில், அதுவும் குறிப்பாக துபாயில், ஏன்னா துபாயில் இருக்க ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு இதை சொன்னார். பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்ட்னா நான் சொல்கிறது பஸ் டெர்மினஸ் இல்லை, அங்கங்கே இருக்கிற பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப் வந்து நம்ம இங்கெல்லாம் என்ன போட்டு வச்சுருக்கோம், ஷெட்டு போட்டு வச்சுருக்கோமா? அங்கே ஷெட்டெல்லாம் கிடையாது, டிரான்ஸ்பரண்ட்டாக ஏசி போட்டு வச்சுருப்பானா.
எப்படி பஸ் ஸ்டாப் வந்து ஒரு ரூ குளி குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறை மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்களாம். உள்ளே வந்து அடுத்த பஸ் எப்போ வரப்போகுதுன்ற டைமிங்லாம் காட்டிக்கிட்டு இருக்குமா. அந்த பஸ் ஸ்டாப்பில் ஏறி பஸ்ஸில் போக போகிறது யார்? துபாய்க்காரனா?
அவங்க எல்லாருமே கார் வச்சுட்டு இருப்பாங்க.
இல்லை துபாய்க்கு வேலைக்கு போன இன்ஜினியர் டாக்டர்ஸா? அவங்களுக்கு கம்பெனிலே டிரான்ஸ்போர்ட் கொடுத்துருப்பாங்க. அப்போ வேறு யாருக்கு அதை கட்டி வச்சிருக்கிறான்? இந்த மாதிரி கார் டிரைவர் வேலை, நர்ஸு வேலை, இந்த மாதிரி அடிமட்ட வேலைகளை செய்யக்கூடியவங்க தான் பஸ்ஸில் போவாங்க. அவன் கூட அந்த வெயிலில் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவன் ஏசி போட்டு வச்சிருக்கிறான். எதுக்கு? என் நாட்டுக்கு வேலை பார்க்க வந்திருக்கிறான், என் நாடு வெயில் பட்டையை கிளப்பும், அவன் கீழ்மட்ட வேலை செய்கிறான்றதுனால அவன் பஸ்ஸில் போவான். பஸ்ஸுக்குள்ளே ஏறினதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏசி இருக்கும். ஆனால் அந்த பஸ்ஸு வர்ற வர வெயிலில் நிற்பானே அப்படின்னு அந்த அரசாங்கம் யோசிச்சு பஸ் ஸ்டாப்பை ஏசி போட்டு கொடுத்துருக்குறான். இப்போ கூட பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் கூட முதலமைச்சர் அந்த ஒரு இது போட்டிருக்காரு, இணையதள பணியாளர் ஓய்வறை அப்படின்னு. அது வந்து மக்களை பற்றி யோசிக்கிறவன் தான் அதெல்லாம் யோசிப்பான். எல்லாரும் பல வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் எல்லாரும் ஸ்விக்கியில் வேலை பார்க்குறாங்க, ஜொமேட்டோவில் வேலை பார்க்குறாங்கன்னு இல்லை, அது ஒரு பத்து வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு தான் தோணி இருக்கு, காலையிலேருந்து சாயங்காலம் வர வெயிலில் சுற்றுறானே, அவன் ரெஸ்ட் எடுக்கணும்னா எங்கே எடுப்பான்? ரோட்டில் தான் அவன் வேலை, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு. அதே போலவே
வித் ரெஸ்ட் ரூமோட வச்சுருக்காங்க. அதை
ரெஸ்ட் ரூம் மட்டும் இல்லைங்க, வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம், சார்ஜர் பாயிண்ட் இருக்கு, உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சேரு, இவ்வளவும் போட்டு எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
சார்ஜிங்,
எதனால? மக்களை பற்றி யோசிக்கிறவன் தான் அதை செய்வான். அதை இங்கே செஞ்சால் கூட நம்ம நாட்டு மக்களுக்காக செஞ்சான்னு சொல்லலாம். அந்த ஊரில் அவன் ஏன் செய்யறான்னு யோசிங்க. துபாய்க்காரனுக்கு, வெளிநாட்டில இருந்து வந்து வேலை பார்க்குறவனுக்கு வெயில் இல்லாமல் கஷ்டப்படாத ப கஷ்டம் இல்லாமல் இருக்கட்டுமே அப்படின்னு பஸ் ஸ்டாப்புக்கு ஏசி போடணும்னு அவனுக்கு ஏன் தோணுச்சு? அவனுக்கு நல்லா தெரியும், ஒரு டாக்டர் வேலைக்கோ இன்ஜினியர் வேலைக்கோ வர்றவனுக்கெல்லாம் பஸ் ஸ்டாப்பில் வரப்போகிறது இல்லை. அவன் நாட்டுக்காரன் அவனும் பஸ்ஸில் போக போகிறது கிடையாது. இல்லை ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து வேலைக்கு வந்த யாரும் பஸ்ஸில் போக போகிறது இல்லை. அப்போ இந்த வேலைக்கு போகிறது பூரா யார்? ஒன்று பாகிஸ்தான்காரனா, இல்லைன்னா கேரளாக்காரன் தான். இந்த ரெண்டு பேர் தான் அங்கே போகிறாங்க. அந்த ரெண்டு பேரும் அடிமட்ட வேலைகளை செய்யக்கூடியவர்கள். அவங்களுக்கு தான் பஸ்ஸு வேணும். அவங்களுக்கு ஒரு பஸ்ஸுக்கே இவ்வளோ யோசிக்கிறவன் மற்ற வசதிகள்லாம் என்னெல்லாம் செஞ்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியல. ஆனால் இவன் எப்படி காமிச்சிட்டு இருக்கான், குடிக்க தண்ணி இல்லை, சோறுத்துக்கு வழி இல்லை, குளிக்க குளிக்கிறதாவது சொல்லு, அது பாலைவனத்தில் தண்ணி பத்தாது, அதனால குளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு அதை கூட நான் விட்டுறேன்.
குளிக்க முடியாது.
ஏன்னா நான் போனதில்லை, போனால் தான் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய குளிக்க குளிக்கும் வசதிகள் எப்படி இருக்குன்னு. பல நாடுகளில் ஃபுல்லாக டீசாலினேஷன் தான், கடல் தண்ணியை பூரா நல்ல தண்ணியாக மாற்றி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி இல்லை அப்படின்ற கட்டம்லாம் இருந்தது.
இப்போ அந்த தண்ணி பற்றி பற்றின பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ரோடுகளில் முறை சார்ந்த பணியில் இருக்கிறவங்க தானே. பாலைவன நடுவில் எடுத்துன்னு போய் விட்டா யாருக்கு தெரிய போகுது? அந்த அந்த இதையும் பார்க்கணும்ல.
இல்லை, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். சவுதி அரேபியாவே ஒரு பாலைவனம்னு கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்கும். பாலைவனம் இருக்காங்க, சரியா? மொத்த நாடுகள் ஃபுல்லாகவே பாலைவனமாக இருக்குன்னு நம்ம இவ நம்ம ஆளுங்க கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு ஓ இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. அது பாலைவனம் இருக்கு. அந்த பாலைவனத்துக்குள்ளே யாரும் உட்கார முடியாது. மனசுக்குள்ள ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா படம் எடுக்கிறது. அந்த படத்தை பார்க்குற பொதுமக்களும் என்ன பண்ணுறதுன்னா அதில் அவன் என்ன அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான்றதை கவனிக்க விட்டுறது.
அதனுடைய மியூசிக்கு, விஷுவலு, அந்த ஆக்டிங் எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் நம்மளை மறக்கடிச்சிடுது.
மறக்க அடிக்கிறதுக்காக தான் அதெல்லாம் வைக்கிறது. ஒன்றும் இல்லைம்மா, அழகன்னு ஒரு படம், நிறைய பேருக்கு அதோட அஜெண்டாவே தெரியாது. அதில் வந்து ஒரு பாட்டு, பானுப்பிரியா டான்ஸு, அந்த காலத்தில் படம் வந்த புதுசில் ரொம்ப ஃபேமஸ் அந்த பாட்டு. கோழி கூவும் நேரமாச்சு தள்ளி போமாமான்னு ஒரு பாட்டு. என்னன்னா ஒருத்தி வந்து பாட்டு பாடுறா, பாட்டு பாடி எழுப்புறா புருஷனை. கோழி கூவும் நேரமாச்சு எந்திரி மாமா, கடலுக்கு போய் மீன் பிடிக்க போ அப்படின்பா. கட்டுமரத்தில் மீன் பிடிக்கிறவன் எவன்டா காலங்காத்தால எந்திரிச்சு போய் மீன் பிடிக்க போவான்? கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போகிறவங்க எல்லாரும் ராத்திரி தான் போவாங்க. கடலில் பட்டையை உரிக்கிற வெயில் அடிக்கும். ஒரு படத்தில் எம்ஜிஆர் ப பாடியிருப்பார், கடல் நீர் நடுவே தா தாகம் எடுத்தால் குடிநீர் தருவது யாரோ அப்படின்லாம் ஒரு பாட்டு பாடியிருப்பார். அது மாதிரி அங்கே அடிக்கிற வெயிலில் எங்கே ஒதுங்குவான் அவன்? செத்து சுண்ணாம்பு போயிடுவான்டா. வயலில் வேலை பார்க்குறவங்களே என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரத்தில் நிழலில் போய் உட்காந்துப்பாங்க. நடு கடலில் நீ எங்கே போய் நிழலுக்கு போவ? அதனால தான் அவங்க ராத்திரியில் போவாங்க. இந்த லான்ச் மாதிரி வச்சு பெரிய இதில் போகிறவங்க பகல்லையும் போவாங்க. அவங்க ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து போவாங்க. கட்டுமரத்தில் போகிறவங்க சாயங்காலம் கிளம்பி போயிட்டு நைட்டு முடிச்சுட்டு விடியறதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. காசிமேட்டில் கொண்டாந்து மீனை இறக்கிடுவாங்க. இறக்கி காசை வாங்கிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கிடுவாங்க. இவர் பாலச்சந்தர் எப்படி எடுத்து வச்சிருப்பாரு, கோழி கூ நேரம் வச்சு எந்திரிச்சு போய் மீன் பிடிக்க போன்ருப்பாரு. அதெல்லாம் விட எனக்கு கொடுமை என்னன்னா, சீர்காழி கோவிந்தராஜன் பா பாடியிருப்பார் நடுவில் நடுவில். அதில் ஒரு லைன் வரும், இந்திய எல்லையை தாண்டும் போது பாவிகள் சுட்டதில் பலியானான். கேட்குறவங்களுக்கு எப்படி தோணும்? மீனவர்களை சிங்கள இராணுவம் சுட்டு கொன்றுச்சு, அதைத்தான்ப்பா எடுத்திருக்கிறாரு, எவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காருன்னு. ஆனால் வரி எப்படி வச்சிருக்கிற, இந்திய எல்லையை தாண்டும் போது சுட்டானான். இந்திய எல்லையை தாண்டினா சுட தாண்டா செய்வான்.
நம்ம ஆளுங்க இந்தியாவில எல்லாம் தாண்டலை, அவன் தான் அத்து மீறி சொல்கிறான், அது வேற செய்தி. ஆனால் அதை எடுக்கும்போது எப்படி ஒரு உள்நோக்கத்தோடு எடுக்கிறாங்க பாருங்க. இதுதான் இந்த எலைட்டு புத்தி. இந்த எலைட்டுகள் வந்து ஏதாவது கருத்து சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நல்லா கூர்ந்து கவனிங்க, அதில் உள்ள ஒரு அஜெண்டா இருக்கும், அவனுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த அஜெண்டா இல்லாமல் அவன் கருத்து சொல்லவே மாட்டான். ஏன்னா அவன் கருத்து சொல்லும்போது தெளிவாக இருப்பான். இதை இப்படி கொண்டு போய் சொன்னாதான்டா அவனுக்கு நம்ம சொல்கிறது வந்து மண்டையில் ஏறும் அப்படின்னு அவன் வந்து குக்கப் பண்ணி வந்து கொண்டாந்து கொடுப்பான். அப்படி இந்த படம் முழுவதுமே குக்கப் பண்ணப்பட்ட படம் ஒரு படம். இந்த படத்தோட நோக்கம் என்னன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் இல்லை அந்த தொழிலாளிகளின் குடும்பத்தார் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அடுத்த ஃபோன், நீங்கள் கேரளாவை சேர்ந்த நண்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது வே அரபு நாடுகளில் வேலை பார்த்துருந்தா இது நடந்ததா இல்லையான்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஃபோன் பண்ணோடனே எப்படிப்பா இருக்கேன்னு அந்த அம்மா அழுதுருப்பாங்க. எதுக்குப்பா போட்டு அங்கே கஷ்டப்படுற, பேசாமல் நீ அடுத்த மாதம் வந்துருப்பா அப்படின்னு இருப்பாங்க. ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதம் பெ அம்மாக்கள் இல்லை மனைவிகள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நல்ல சோறு இல்லாமல் வீட்டு சாப்பாடு இல்லாமல் என்னத்தை சாப்பிட்டுக்கிட்டு எப்படி சமைச்சு கிமைச்சு என்னத்தை சாப்பிட்டாங்களோ வச்சாங்களோ அப்படின்னு அவங்களே ஏற்கனவே மன கஷ்டத்தில் இருப்பாங்க. சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியலையே நம்ம பிள்ளைக்கு நம்ம புருஷனுக்கு அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய இப்போ அந்த அம்மாக்களுக்கும் அந்த மனைவிகளுக்கும் இவங்க சொல்கிறது என்னென்னா, அதெல்லாம் இல்லை, உன் புருஷன் அதை விட மோசமான சூழலில் கூட இருக்கலாம், அந்த ஆள் மூணு வருஷமாக வராமல் கூட இருந்திருப்பான். எதுக்குன்னா ஒரு தடவை போயிட்டு வந்தால் இவ்வளோ செலவாகுதே, அடுத்த வருஷம் போய்கிட்டா இந்த காசு மிச்சம் தானே அப்படின்னு நினச்சிட்டு அவன் காசை சேமிக்கிறதுக்காக வராமல் இருந்திருப்பான். இவங்க கற்பனை தறிக்கிட்டு பறக்குமா இல்லையா? கற்பனை தறிக்கிட்டு பறக்கத்தானே செய்யும். அங்கே என்ன பாடுபடுறானோ அப்படின்னு. அப்போ இது இப்போ உள்ள தொழில்நுட்பத்தையே மா மாற்றிட்டாங்க, மறந்துட்டாங்க பாருங்க. இப்படி ஒன்று நடந்திருந்தா, அந்த படத்தில் வர்றது மாதிரி நடந்திருந்தா அந்த அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஊரில் அவங்களுக்கு தெரிஞ்ச யார்ட்டையாவது போய் என் புள்ள போய் இது மாதிரி ஒரு மாதம் ஆச்சு, இதுவரை ஃபோனும் வரல ஒன்றும் வரலங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு நாலு நாள் பார்ப்போமா, இல்லைன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் ஏதாவது எடுத்திருப்பாங்க. அவன் இருபது வருஷமாக அங்கே இருக்கிற வரை இவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கலன்னு காட்டுறானா? எங்கேயாவது தொடர்பு கொண்டிருப்பாங்க. அப்படியா வெளிநாடுனா நீங்கள் எம்பசியில் போய் சொல்லணுமா, வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் போய் சொல்லுங்கள் அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு லெட்டர் எழுதி போடுங்க. போட்டால் உடனே அவங்க அங்கே அந்த நாட்டில் இருக்க தூதரத்தை கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி ஒரு ஆள் உள்ளே வந்தானா வரலையா, அதை மாதிரிலாம் க கணக்கில் இப்போ வெளிநாட்டுக்காரன் வந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் அன்அக்கௌண்டடாக இருக்க முடியாது. அந்த ப்ராசஸ் ஒரு வருஷம் ஆச்சுன்னே வச்சுப்போம். அவங்க அம்மா தொடர்பு கொண்டு அவனை தேடுறதுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே தேடி பிடிச்சிருப்பாங்க.
ஒரு வருஷத்துக்குள்ளே தேடி பிடிச்சிருவாங்க. இப்போ கூட ரீசெண்டாக பாருங்கள், ரஷ்யாவிலேருந்து ஒரு பொம்பளை வந்து கர்நாடகாவில் குகைக்குள்ளே உட்காந்துருந்தது. அப்புறம் அதை தேடி பிடிச்சாங்க. பிடிச்சா அது வந்து ஓவர் ஸ்டேல இருக்கிறாங்க. அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஓவர் ஸ்டே அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி உடனடியாக கொண்டு போய் டிபோர்ட் பண்ணிட்டாங்கல்ல. ஓவர் ஸ்டேயாக இருந்தால் உடனே டிபோர்ட் பண்ணிவிடுவாங்க. வீசா முடிஞ்சு போச்சு அவங்க. அதுக்கு தான் அங்கே ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்கும். இத்தனை பேர் வந்தால் அவனெல்லாம் இந்த அதில் இத்தனை பேர் இந்த வருஷம் வெளியே போகணும், புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு வருஷம் வீசாவோட ஐம்பதாயிரம் பேர் வந்தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பதாயிரம் பேர் வெளியே போகணும். வெளியே போனானாலும் கணக்கு பார்க்கறது தான் அவனுக்கு வேலை. அப்போ அந்த ஊரில் இருக்க அதிகாரிங்க பூரா காசு வாங்கிட்டு சும்மா உட்காந்துருக்கான்னு அர்த்தமா? இது வந்து நம்மளை பார்க்குறவனெல்லாம் கிறுக்கேன்னு நினச்சிக்கிட்டான் அவன், புரியுதுங்களா? நம்மளை பார்க்குறவனை பூரா கிறுக்கேன்னு நினச்சிக்கிட்டு அந்த கேரள பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் முக்கியமான வாழ்வாதாரத்தில் ஒரு லாரி நிறைய மண்ணள்ளி போடுற வேலையை செஞ்சது தான் அந்த படம். இதில் அந்த படத்துக்கு தேசிய விருது வேற நொட்டுறாங்க. அந்த படத்தை வெளிவிட்டதே முதல்ல தப்பு. அதுதான் என்னுடைய பார்வை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு சந்திக்கிறோமா? நன்றி.
நன்றி.